இங்க பாருங்க மக்களே, ஒரு வேகத்தை பாருங்க. கடல்லையே அது வேகத்துக்கு ஈக்குவலா எதுவுமே இல்லைன்னு சொல்லணும்.
அப்படியே அப்படியே சிறுத்த மாதிரி இறங்கி, மாதிரி இறங்கி கவனம் அப்படியே சிறுத்த மாதிரி இறப்பான்.
அந்த அளவுக்கு ஒரு ஏய், சிறுத்தை மாதிரியான பயங்கரமா இருக்கும் மச்சான்.
வேட்டையாரவே சிறுத்தை பார்த்திருக்கலாம்ல, அப்படியே கழுத்துல வாஞ்சு அப்படியே சுத்திடுவான்.
ஆமா பாருங்க மக்களே. ஏய்
காதல் இதுதானா என் காதல் இவதான்,
ஏய் பாருங்க மக்களே, எவ்வளவு வேகம் பாருங்களே. இல்லையா ஏத்தியா ஏத்தியா.
கவனம் கவனம் மாப்ள,
இவளாலே என்ன மயக்கி போனாலே.
பாருங்க மக்களே.
மக்களே இப்ப என்ன பார்க்க போறீங்கன்னா, சந்தியானை இப்ப அதை கையில பிடிக்க போறாங்க. எங்க அண்ணனோட வேகத்தையும் விவேகத்தையும் இப்பதான் பார்க்க போறீங்க.
ஏய்
காலுக்கு வந்துடாம சந்தியானே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை போட்டு எப்படி சித்திரவதை பண்றாங்கன்னு.
கவனம் மாப்ள, சட்டை
ஏய் சொல்லக்கூடாது.
எப்படி கையில பிடிக்கிறதுன்னா இப்ப பாம்பு மகிழ்ச்சி வச்சு பிடிக்குமா அந்த மாதிரி பிடிக்கணும் மக்களே.
குத்தாதி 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 சந்தியானை குத்தாதி.
ஓடு ஓர கண்ணால என்ன ஓரமா
அதுல நிதிருக்கு பாருங்க சைட்ல, அதுக்குள்ள கொலி தூக்குங்க
ஏய்
பார்த்தாயே.
சந்தியானே.
பாருங்க
இந்த இருக்கு பாருங்க கேப்பு, அந்த கேப்புக்குள்ள வராது.
பாருங்க மக்களே, கட்ட கம்பைய பாருங்க.
இந்த கேப்புக்குள்ள கம்பியா ஓட்டுங்க. இந்த செதில் மாதிரி இருக்கு பாருங்க.
என் காதலி
அதுக்குள்ள செதுக்குள்ள ஓட்டுங்க.
மாப்பிள்ள ஓட்டுல சரி மாப்பிள்ள, கை ரொம்ப வேண்டு போகக்கூடாது தம்பி, கொஞ்சம் பார்த்தையா?
பாருங்க மக்களே, வளம் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நண்டு புலி வந்துட்டான்.
பாருங்க, பக்கத்திலே போக முடியாது. எந்த அளவு கம்பியை கடிக்க பாருங்க மக்களே.
ஏ காலுக்குள்ள கிடக்கிய.
விட்றா விட்றா விட்றா.
இதை திருங்க, இதை திருங்க. அமுக்குங்க, இதுல அமுக்குங்க.
விடு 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 விடு.
சொல்லுக்கு தேவை இல்லை, கேமரா உடஞ்சிட்டு.
கம்முன்னு கடிச்சு. ஏய் மச்சான், இவனை கையால பிடிக்கணும் மச்சான்.
ஏன் வெளியில தூக்கிட்டே?
இவனை கையால பிடிச்சாலும் மச்சான்.
ஒரு கட்டையை கொண்டாங்க,
கையால பிடிச்ச ஆன்மா
ஆமா,
ஒரு கட்டையை கொண்டாங்க.
ஒரு கட்டை மச்சான் கொண்டாரு. இல்லை இல்லை சார், கொண்டாரு.
நீ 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 கபடி நீ வீடியோ.
கொத்து கம்பி ஏந்தாரு சார்.
டேய்
அப்படியே புடி, ஆமா புடிடா.
கவலை எப்படி எப்படிங்க சும்மா பிடிங்க. நீங்க பிடிச்சேன்னு சொன்னா தான் மச்சான் விடுவேன்.
விடு விடு விடுங்க விடுங்க
கவனா கவனா.
சரியா?
விடுங்க விடுங்க.
அவ்வளோதான்.
ஏய் இங்க பாருங்க மக்களே, ஆப்பிரிக்கா அனகோண்டா இதுதான் பாத்தீங்க. நம்ம எத்தனையோ வீடியோ மீனை பார்த்ததுனால, ஆனா இந்த மீன் வேகம் எந்த மீன் வராது. இங்க பாருங்க,
சிறுத்தைய கையில பிடிச்ச மாதிரியே இருக்குடே.
இப்ப இவர் வாழை கொடுக்க கடிக்க மாட்டாரு பாருங்க. டேய் மச்சான், எவ்வளவு தந்திரம் பாருங்க. இவன் வாழை கடிக்க மாட்டேங்க பாருங்க. இதே மக்களே பாருங்க மீனை பாருங்க.
ஓகே.
டேய் கடிச்ச வேகத்தை பாரு. பாருங்க, கடல்லே வந்து இந்த மாதிரி மீனை வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. கடல்ல ரொம்ப ஸ்பீடா உள்ளது. நம்ம சிறுத்தை அளவுக்கு கடல்ல வேகம்னா இந்த மீன் மட்டும்தான். எந்த மீனுமே நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவு அடி அடிச்சாலே ஆமா, ஆட்டோ பாக்ஸ் பாத்துக்க பாத்தீங்களா? நம்ம ஆட்டோ பாக்ஸ், அந்த ஆட்டோ பாக்ஸ் எல்லாம் தூக்கி முழுனவன். ஏன்னா அவனே சாப்பிடக்கூடிய வந்தவன். இவன் சாப்பிடாத மீனே இல்லை கடல்ல. ஆமா, அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான குணம் கொண்ட ஒருவர். இவர் வந்து நம்ம கையாளுறது ரொம்ப கவனமா கையாளணும். இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிரமத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிரு. இப்போ வந்து இந்த மீனை நம்ம உயிரோட பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு.
நீட்டி பிடிங்க, நீட்டி.
இன்னைக்கு தான் நம்ம இந்த மீனை உயிரோட பார்த்துருக்கோம் மக்களே.
செருப்பு கிளாட்டி.
நீங்க வந்து இதை வந்து நம்ம பாருங்க எப்படி இருக்காரு, எப்படி வாழ மணிக்குமா இருக்கு மக்களே.
ஏனே வீடியோல புலி மாதிரியே தான் தெரியுது.
சிறுத்தை தான்.
இங்க வந்து பாருங்க, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
கடல்ல வந்து சிறுத்தை அளவுக்கு சிறுத்தை அப்படியே அச்சச்சலா உள்ள மீன் தான் இந்த மீன். ஏன்னா கையை இந்த மீனை பத்தி நிறைய சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லலாம் மக்களே.
சிறுத்தை வாழ
கடல்ல வந்து அழகுல ஆபத்து இருக்குன்னு சொல்ற மாதிரியா இந்த மீனா,
கைய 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 விரல கீழே இறக்குங்க. இந்த விரல கீழே இறக்குங்க.
அதாவது இந்த மீன் வந்து எவ்வளவு அழகா இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்து உள்ள மீன். இங்க பாருங்க, எத்தனை பெரிய மீனை முழுசா முழுங்கிட்டு பாரு காட்டு மகளே, முழு மீனை. அடே
அடே
மச்சான், இங்க பாரு,
மக்களே இங்க பாருங்க, இதுக்குள்ள ஒரு மீன் இருக்கு.
பாத்தீங்களா எத்தனை பெரிய மீன் பாருங்க மக்களே, முழுசா முழுங்கிருக்கு. ஒரு முழு மீனை அப்படியே வயிற்றுக்குள்ள முச்சு அப்படியே செமுச்சு சாப்பிடுறீங்க. ஏன்னா இதுக்கு வாய் ரெண்டு பல் இருக்கு, மேப்பல் ஒண்ணு இருக்கு பாருங்க, தொண்டைக்குள்ள இங்க ஒரு பல்லு அடுக்கு இருக்கு. அதை வச்சுதான் மீனை எத்தனை பெரிய மீனை முழுங்கிட்டு பைய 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 சமைச்சு சாப்பிடு, மெண்டு மெண்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமா மெண்டு சாப்பிடு. கிடைக்கும் போது அப்படியே சிறுத்தை சிங்கம்லாம் சாப்பிடுது, கவ்வி சாப்பிட்டு அது மாச கணக்கா சாப்பிடு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு தான் இந்த மீனுமே. மீன் பொறப்பு அது நம்ம சிங்கம் சிறுத்தை போல பொறப்பு தான் இந்த மீனுக்கு. ஏன்னா இறை எப்ப கிடைக்குதோ அது அப்படியே முழுசா முழுங்கி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா உள்ள உள்ள கனவா பல் மாதிரியா உள்ள இதே இந்த பல்லு வருஷம் மாதிரியா உள்ளே ஒரு அடுக்கு பல் இருக்கு. அந்த பல்லு நம்ம ஏற்கனவே வீடியோல காட்டியிருக்க மக்களே. ஏன்னா இப்ப உயிரா இருக்கிற மீனை காட்ட முடியாது, ஏற்கனவே உள்ள வீடியோ பார்த்துருக்கோம். அந்த புல்லுள்ள பல்ல, அந்த பல்லை வச்சுதான் இந்த மீனை வந்து உள்ள உள்ள மீனை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பசிக்கே சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆமா, அப்படிப்பட்ட ஒரு மீன். எந்த மீனுமே மீன்ல அப்பப்ப கொஞ்சமா ஏறதுன்னா அது அப்பப்ப தேவைக்குதான். இது மட்டும் தான் ஒவ்வொரு மீனும் வந்து தின்னா ரொம்ப அது அந்த மீன் காலியாகிற வரைக்கும் பசி எடுக்காது. அந்த அளவுக்கு இந்த மீன் எப்போ வந்து அந்த மீன் வேட்டையாடுறது வந்து ரொம்ப ரகசியமா புளிக்குள்ள ஒளிஞ்சிருந்துக்கிட்டு அவர் ரொம்ப அப்படியே தத்ரூபமா இருப்பாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாம்பு மாதிரியாவும் சுருண்டு. ஆமா, இது வந்து ரொம்ப கடல்ல வந்து நிறம் மாறிக்கிட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மீனில ஏமாத்துறது, ஒளிஞ்சிருந்துக்குருவாரு இப்படி.
இந்த ஒரு பல்ல காட்டுங்க. இந்த இருக்கு நடுவை பல்ல காட்டுங்க. இந்த நடுவை பல்லு இருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் பல்லு இருக்கும், அந்த நடு பகுதியிலையும் பல்லு இருக்கு பாருங்க.
அது உள்ள இருக்கு தெரியாது.
இந்த இருக்குல்லண்ணே, நான் வரிசையில இருக்கு பாருங்கண்ணே. இந்த இருக்கு பாருங்க நடுவை.
இந்த பல்லு இல்லடா, பல்லு இங்க இருக்கும்டா.
நடுப்புற இருக்க பல்லு இங்க இருக்கு, அது தேவைக்கு தான் வெளியே வந்து எடுத்துட்டு போகுது. அப்படி இந்த மீன் வந்து வேட்டையாடுறதுல கடல்ல வந்து ரொம்ப முக்கியத்துவம்னு சொல்லலாம். நம்ம சிறுத்தையெல்லாம் பதுங்கி எப்படி அழகா வேட்டையாடுவோம், அந்த அச்சசெல்லாம் நீங்க நம்ம இதுல பார்த்துருக்கலாம் வீடியோல. அச்சசெல்லாம் வந்து டிஸ்கவரி சேனல்லாம் காட்டுவாங்க. இது வந்து அப்படி அழகா பதுங்கி இருந்துக்கிட்டு அது வேட்டையாடுறதே ஒரு அழகா இருக்கு. சரக்குன்னு தான் போய் அந்த மீனை கவிக்கிட்டு நறுக்கம் உள்ள குழிக்குள்ள போய்க்கிறேன். அந்த அளவு ரொம்ப அந்த பாறைகளுக்குள்ள ஒளிஞ்சு மீன் வேட்டையாடுறது வந்து ரொம்ப தத்ரூபமாகவும் காட்சியிலும் பயங்கரமா இருக்கு மக்களே.
நீங்க சரட்டு புரட்டுன்னு சரட்டு புரட்டுன்னு கையை எங்கே வீசிடாதீங்க.
அந்த மாதிரியா ரொம்ப ஆபத்தான மீன். இந்த மீன் எப்போ வந்தாலுமே யாரும் கையில பிடிக்க நினைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப கொடூரமாகவும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் நம்ம இருக்கணும். இந்த மீனை கையில பிடிக்கணும்னா எதை வேணாலும் ஏற்றுக்கிறோன்னு நம்ம நடந்தாலே அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமான மீன். இன்னைக்கு நம்ம அந்த மீன் வந்தது. இன்னைக்கு நம்ம இந்த மீனை கடல்ல உயிரோட விட போறோம் மக்களே. வாங்க மீனை உயிரா கடல்ல விடுற பார்ப்போம். மீன் வேட்டைக்கு மீன் வேட்டையாடுறது வந்து இவர் வந்து மோசமான ஆளு. ஏன்னா வேட்டையனுமே அவர் சொல்லலாம், கடல் வேட்டையனுமே. அப்படி ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றா இவர் வந்து கடல் வேட்டையன் அந்த அளவுக்கு சொல்லலாம். இவர் தான் கடல் வேட்டையன் மக்களே, பாத்துக்கங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ கடல் டைமான மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியா நம்ம இதே போல அடுத்த வீடியோ பார்ப்போம். இப்போ கடல் உயிரோட விட்டுருவோம். ஓ நன்றி, வணக்கம்.
எல்லாத்தையும் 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 பாருங்க.
ஆசியோ சுத்தி
ஓடு ஓர கண்ணால என்ன
செல்லு கத்தி.
இப்ப வந்து இந்த மீன் பிடிச்ச காரணமே என் தம்பி தான். இந்த வலை வாங்குறாரு பாருங்க, அவருடைய வேகத்துல அந்த மீனே உள்ள வந்தது. கொஞ்சம் வேகம் ஸ்லோவா இருந்தாலும் மீன் வெளியே போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வேக புள்ளி தான் அந்த வெள்ளை பண்ணி ஏமாதுக்கு.
சித்த மாத்திரம் ஒரு தம்பி அந்த
சிறுத்தை மாதிரியே அந்த தம்பி அவருக்கு சிறுத்தைக்கு அவருக்கு யாரு எப்படி நம்ம குரங்கு எப்படி ஆக்சன் கொடுக்குமோ அப்படியே ஆக்சன் கொடுக்கும் பார்த்தீங்களா? அதுதான் இந்த ஆக்சன் பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணுது, அப்படியே தான் இருப்பான் ஆளு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம கடல் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சி அதே மாதிரி வீடியோ அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.